காய் இல்லாதப்ப நம்ம டக்குன்னு ஒரு thakali kulambu வச்சுட்டு ஒரு அப்பளம் தொட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம thakali kulambu தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ஈவன் சாதத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கட்டாயமாக ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். thakali kulambu செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். அதில் கடுகு தாளிக்கணும். அடுத்து கொஞ்சம் வெந்தயம், அடுத்து வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எடுத்துக்கணும். இப்போ நம்ம கருவேப்பிலையை போட்டு தாளிக்கலாம். அடுத்து பூண்டு ஒரு 6 நம்பர் எடுத்து அதை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிட்டு அதையும் போட்டு வதக்கிக்கணும். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் அதை பொடியாக அரிஞ்சு அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் நேரம் வதக்கினா போதும். இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு. அடுத்து நம்ம மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள். நான் எடுத்த தக்காளிக்கு 2 ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன், கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் நேரம் நம்ம வதக்கிக்கணும். இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கியாச்சு. 5 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் நம்ம சேர்த்துக்கணும். மிக்சி ஜார் கழுவுன தண்ணியும் அதில் நான் இப்போ ஊற்றிக்கிறேன். அடுத்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் குழம்பு கொதிக்கிறதுக்கு. இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். இப்போ மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் நல்லா கொதிச்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட் வந்து நீங்கள் நிறைய ஊற்றக்கூடாது, அப்புறம் குருமா மாதிரி ஆயிரும். தக்காளியோட ஃப்ளேவர் இருக்கணும். அதனால அளவாக தான் தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காவும் சோம்பும் அரைச்சிருக்கேன். 3 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கணும். இதை சேர்த்து நல்லா மையாக அரைச்சிட்டு அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம் குழம்போட. குழம்பு வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் குழம்பு கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு வெல்லம் சேர்த்தா தக்காளி குழம்புக்கு, புளி குழம்புக்கெல்லாம் நல்லா இருக்கும். அதனால ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. போதும். மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய thakali kulambu. இது வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.